நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தமிழக மக்களால் அரசியல் புரோக்கர் என்று அன்போடு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற திரு savukku Sankar அவர்களை காவல்துறை அதிகாரிகள் பொடனிலேயே அடித்து தட்டி தூக்கியிருக்காங்க. வாடா, நீங்களாம் ஆனால் அவ்வளோ பெரிய ஆளா, எங்கெல்லாம் பார்த்தா ஒன்று தக்காளி தோக்கா தெரியுதா, வாடா அப்படின்ன மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு அதிகாலையில் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக யூடியூப் ரூட்டர்ஸ் அவர்கள் பேசிட்டாரு, மணியமுதன் பேசிட்டாரு, இன்னும் நிறையா யூடியூப் சேனல்லாம் பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்கென்று ஒரு சில அரசியல் பார்வைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா, அந்த பார்வையின் அடிப்படையில் savukku Sankar அவர்களை எதற்காக கைது செஞ்சிருக்காங்க, அதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன, savukku Sankar அவர்களை கைது செய்து சரியா அப்படின்றத இந்த காணொலியிலும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உசிலம்பட்டியில் வடுகப்பட்டியில் அழகுபாண்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்து நம்ம கால் பண்ணுறாரு. நைட் ஒரு 10 மணிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, தோழர், இந்த மாதிரி எங்கள் ஊரில் தலித் சமுதாய மக்களுக்கு ஒரு சுடுகாட்டு பிரச்சனை இருக்குது. சுடுகாட்டில் கொண்டு போய் பிணத்தை புதைக்கிறதாக இருந்தால் நாங்கள் ஒரு ஓடுகாலை கிராஸ் பண்ணி, அதாவது இந்த வாய்க்கால் போகும் இல்லையா, தண்ணி வாய்க்கால் அகலமாக போகும் இல்லையா, அந்த வாய்க்காலை கிராஸ் பண்ணி போய் தான் நாங்கள் பிணத்தை புதைக்கணும். ஒருவேளை அந்த வாய்க்காலில் தண்ணி வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் கழுத்தளவு தண்ணியோடு தான் அந்த பிணத்தை கொண்டு போய் அதில் இறங்கி போய் புதைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக அங்கே அதிகார வர்க்கங்கள்ட்ட நிறையா பேர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டோம், யாருமே கண்டுக்கிறவே இல்லை. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஒரு செய்தியாக ஏதாச்சும் ஒரு வடிவத்தில் செய்தியாக போட்டு விடுங்க, கொஞ்சம் பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட வேண்டுகோள் வச்சார். உடனே நான் என்ன பண்ணேன், நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பெட்டிஷன் கொடுத்தீங்களோ அதோட டாக்குமெண்ட் ஃபுல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு ஒரு ஆர்டிக்கல் ரெடி பண்ணி அந்த ஆர்டிக்கலை நான் பணிபுரிகின்ற ஒரு பத்திரிகை நிறுவனத்துக்கு அனுப்பிச்சி விட்டேன். அந்த ஆர்டிக்கல் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கன்ற மாதிரி என்னுடைய முதன்மை ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டேன். நானும் கூட என்னுடைய உரிமைக்களம் பிளாக் ஸ்பாட் வெப்சைட்டில் இந்த ஆர்டிக்கலை வந்து அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் சேர்த்து மொத்தமாக அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிவிட்டு அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்கை என்ன பண்ணேன்னா அந்த அழகு பாண்டிக்கு அனுப்பிச்சி விட்டேன். இந்த லிங்க்கை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பெட்டிஷன் கொடுத்தீங்களோ அவங்களை நீங்கள் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அவரும் அந்தந்த அதிகாரிகளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டார். அந்த செய்தியை பார்த்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, அவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. சார், நீங்கள் வந்து ஃபர்தராக மேற்கொண்டு பெரிய பெரிய சேனல்லாம் போயிடாதீங்க, ப்ளீஸ், நாங்கள் வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி அந்த தலித் சமுதாய மக்களுக்கு சுடுகாட்டுக்கு பாலத்தை கட்டி கொடுத்தாங்க அந்த அதிகார வர்க்கங்கள். அந்த பாலம் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டுவாங்க இல்லையா, அந்த பள்ளத்து பக்கத்தில் நின்று அழகு பாண்டி என்ன பண்ணார்னா ஒரு செல்ஃபி எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டார். தோழர், உங்களை நான் செய்தி சொன்னேன், நீங்கள் போட்டீங்க, அதனால ஒரு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி தோழர் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கும் கூட எங்கே பார்த்தாலுமே நேராக பார்த்தாலும் கூட அவர் ஆற தழுவிக்கிடுவார், ரொம்ப நன்றி தோழர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, மீடியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு தளம் என்பது மிகப்பெரிய ஒரு தளம்.
எளிய மக்களுடைய உரிமைகளை எந்த வடிவத்தில் வேணாலும் வென்றெடுக்கலாம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த நான் சொன்ன அந்த சுடுகாட்டு பிரச்சனை. அது மட்டும் கிடையாது, வேங்கைவயல் பிரச்சனையும் கூட முதன் முதலாக யார் பப்ளிஷ் பண்ணான்னா நாம தான் பப்ளிஷ் பண்ணோம். நம்மளுடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல் தான் பப்ளிஷ் பண்ணோம். அந்த ஊருக்காரங்க நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நமக்கு வீடியோ கிளிப்பிங் அனுப்புனாங்க. நம்மளோட யூடியூப் சேனல் நம்ம தான் ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுறோம். அது வந்து 2 லட்சம் போச்சு, வியூஸ் போச்சு. அதுக்கப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் போடுறாங்க. தொடர்ச்சியாக சம்மந்தமாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறோம். ஸோ ஒரு விவாத பொருளை உருவாக்கி விட்டோம் சரிங்களா? ஸோ இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னா, இந்த மீடியா தளம் என்பது எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம், சூப்பராக பயன்படுத்தலாம். எளிய மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக பயன்படுத்தலாம். அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்விகள் எழுப்பலாம். இப்போ நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுறாங்க, எளிய மக்கள் வந்து மேலே வந்துவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக கல்வியில் கை வைக்கிறாங்க, லோன் தர்றது கிடையாது, விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லக்கூடிய சட்டத்தை கொண்டு வராங்க, நீட் தேர்வு வந்து இது பண்ணுறாங்க, புகுத்துறாங்க. இன்னும் என்னென்ன வடிவத்திலேயோ வந்து பழைய மனுதர்ம சட்டங்கள் எல்லாமே புகுத்தும் விதமாக அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிகார வர்க்கங்கள் எல்லாத்தையுமே எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஒரு மிகப்பெரிய தளம் தான் இந்த மீடியா என்று சொல்லப்படுகின்ற தளம் சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு தளத்தை வெறும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும் அரசியல் புரோக்கர் செய்து நக்கி பிழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் savukku Sankar என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். மிகப்பெரிய அரசியல் புரோக்கர் அவர். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் புதுசாக நம்மளுடைய சேனலில் வந்து இன்றைக்கி தான் savukku Sankar பற்றி பேசுகிறோம். இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் சொல்லிடுவோம், ஒரு மிகப்பெரிய அரசியல் புரோக்கர், எச்சக்கால பொறுக்கி தான் வந்து இந்த savukku Sankar என்று சொல்லப்படுகின்ற நபர். ஒரு கட்சியிட்ட போய் பேரம் பேசுறது, அந்த கட்சியிட்ட பேரம் பேசி அந்த கட்சி வந்து என்னென்ன தப்புகள் செஞ்சாங்களோ அந்த தப்புகள் எல்லாத்தையும் மறைச்சு அந்த கட்சி நல்ல கட்சி அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இதான் அவனுடைய வேலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ காசு வாங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் காசு வாங்கிட்டு சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களிச்சு பற்றிலாம் பேச மாட்டான். அதே மாதிரி இன்னும் இதர பின்ன சட்டங்கள் எல்லாத்துக்கும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு வாக்களிச்சாங்க இல்லையா, வேளாண்மை சட்டத்துக்கு ஆதரவு வாக்களிச்சாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த துரோகம் எதுவுமே சொல்ல மாட்டான். மாறாக அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சி அப்படின்னு மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரித்து கொண்டு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்க்கணும் அப்படின்றக்காக பல ஊழ வேலைகள்லாம் பார்த்தான். கருத்து உருவாக்கங்கள், ஐடியாலஜிக்கல் ஃபுல்லாமே உருவாக்கி விடுறது. யூடியூப் சேனல் உட்காந்து பேசுறது மூலமாக ஐடியாலஜிக்கல் எல்லாமே உருவாக்கி விடுறது. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை 200 ரூபா ஊபிஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே கருத்து உருவாக்கங்கள், திட்டமிட்டு விதைக்கப்படுகின்ற ஒரு கருத்து உருவாக்கங்கள். ஸோ வந்து அதை கையில் பிடிச்சிக்கிட்டு மற்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க, 200 ரூபா ஊபிஸ் 200 ரூபா ஊபிஸ் சொல்லுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் வந்து குடியாரன் சீமான்னு சொல்கிறாங்க. அவர் உண்மையாகவே குடிக்கிற பார்ட்டி தான், இருந்தாலும் குடிகாரன் சீமான்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ பொதுமக்கள் எல்லாருமே அவன் வந்து குடிகாரனாக தான் நான் பார்க்குறாங்க, யார் சீமானை பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கருத்து உருவாக்கங்கள் உருவாக்குறது இதான் வந்து நம்ம சவுக்கு சங்கருடைய வேலை. ஆக மொத்தத்தில் தமிழ்நாடு மக்கள் எல்லாமே அரசியல் புரோக்கர் அப்படின்னு சொல்லி தான் சவுக்கு சங்கரை அழைப்பாங்க. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன், இந்த அதிகார வர்க்கங்கள் இன்னைக்கு எதற்காக காவல்துறை அதிகாரிகள் போய் நம்ம சவுக்கு சங்கரை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் ஒரு பேட்டியில் உட்காந்துட்டு savukku Sankar பேசுகிறான்.
நான் சொன்னேன் இல்லையா, கருத்து உருவாக்கங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு கருத்து உருவாக்கங்களை பண்ணுறான். என்ன பண்ணுறான்னா, ஒரு பேட்டியில் உட்காந்துட்டு அவனும் இந்த ஃபெலிக்ஸ்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான், ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறானுங்க. பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காவல்துறையில் பெண் அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க இல்லையா, இந்த பெண் அதிகாரிகள் எல்லாருமே பெரிய பெரிய அதிகாரிகள் கூட வந்து எதுக்கு சகஜமாக பழகுறாங்க, எதுக்கு சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த பெரிய பெரிய அதிகாரிகளுடைய அழகை பார்த்து இவங்க மயங்கி ஒன்றும் பேசலை. மாறாக அந்த பெரிய பெரிய அதிகாரிகள் கூட நல்லா பழகணும் அப்படின்னா தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பெண்களை கேவலமாக பேசும் விதமாக இந்த savukku Sankar அந்த யூடியூப் சேனலை உட்காந்துட்டு பேசியிருக்கான். எங்க நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இந்த சனாதன தர்மத்தின் மூலமாக உரிமை மறுக்கப்பட்ட நபர்களில் பெண்கள் ரொம்ப முக்கியமானவர்கள். சரிங்களா? பெண்கள் ரொம்ப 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 முக்கியமானவர்கள். அவங்க இந்த காலகட்டத்தில் வெளியில் வர்றதே பெரிய விஷயம். அந்த மாதிரி வெளியில் வந்து இந்த அதிகார வர்க்கங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த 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 மெயின் ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அந்த அதிகாரம் என்று சொல்லப்படுகிற ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நுழையிறதே பெரிய விஷயம். அதுவும் ஒரு போலீஸ் அதிகாரியாக உள்ளே போகிறதே மிகப்பெரிய விஷயம். அப்பேற்பட்ட ஒரு பெண்களை அவங்க பதவி உயர்வுக்காக மட்டும்தான் ஆண்கள்கிட்ட, அதாவது உயர் அதிகாரி ஆண்கள்கிட்ட வந்து பழகுறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தனமான பேச்சு சவுக்கு சங்கருடைய பேச்சு. ஸோ அதன் விளைவுகளால் தான் என்ன பண்ணியிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள், அவங்க வந்து இன்னைக்கு காலையில் சவுக்கு சங்கரை பொடனிலே அடித்து வாடான்னு சொல்லி கைது பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுவான், கைது பண்ண உடனே என்ன பண்ணுவானுங்க, அவனுடைய ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மீடியாக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு தவறான பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. அவன் தவறாக எதுவும் பேசவே இல்லை, அவன் சரியாக தான் பேசுனான் அப்படின்ற மாதிரி தவறான பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. ஸோ அதை தான் ஐடியாலஜிக்கலை வந்து உருவாக்குறதான் இந்த நபருடைய வேலை, சவுக்கு சங்கருடைய வேலை, புரோக்கர் சங்கருடைய வேலை. சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட மேலே வருவதாக இருந்தால், அதாவது உயர்ந்த நிலைமைக்கு வருவதாக இருந்தால் அவனுக்கு கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கரெக்டுங்களா? கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 2019 கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற மாதிரி ஒரு கல்விக் கொள்கை வருது. அந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம மாநிலத்தினுடைய உரிமைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் மத்திய பட்டியலில் கொண்டு போய் இணைச்சிடுறாங்க. அதுவும் யாருடைய ஆட்சியில்? நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் வந்து சப்ப கட்டு கட்டிக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை விதைக்கிறீங்க, அந்த கட்சி வந்து மிகப்பெரிய கட்சி அப்படின்னு விதைக்கிறீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய கட்சியாக கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் இன்னைக்கு மோடி அரசாங்கத்தோட சேர்ந்துக்கிட்டு அவங்க செய்கிற அட்டூழியங்கள் என்பது ஏராளமாக தாராளமாக இருக்குது. மாநிலத்தினுடைய கல்வி உரிமைகள் பறிக்கப்பட்டதுக்கான காரணமே யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே. 2019 யாருடைய ஆட்சி இருந்துச்சு? யாருடைய ஆட்சி இருந்துச்சு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் இருந்துச்சு. ஒரு துளியளவு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல. எதிர்கட்சியாக இருந்த விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், இவங்க தான் குரல் ரைஸ் பண்ணாங்க. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே கேட்காம வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ ஒரு எளிய மக்களுடைய வாழ்க்கை வந்து மேலே வருவதாக இருந்தால் கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கல்வியிலேயே கை வச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்போ ஒரு மீடியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வச்சுக்கிட்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே எதிர்த்து பேசாமல் வெறும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அது எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரி அவங்களை ப்ரொமோட் பண்ணுற மட்டும் தான் நம்மளுடைய வேலை அப்படின்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் செய்கிற மாதிரி இல்லையா? சொல்லுங்கள். விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற சட்டம், அந்த சட்டம்னா என்ன?
அந்த சட்டம்னா வந்து மீண்டும் குலத்தொழிலை எல்லாரும் செய்யுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே குலத்தொழிலை செய்யுங்க. உங்கள் அப்பா ஆத்தா வந்து சாக்கடைனாங்க, துணி துவைச்சாங்க, இல்லாட்டி வந்து ஒரு பாத்திரங்களை வேலை பார்த்தாங்க, சமையல் மாஸ்டராக இருந்தாங்க, இந்த மாதிரி வேலைகள் பார்த்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு லோன் தரேன். மற்றபடி வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த மாதிரி தான், இந்த மாதிரிலாம் நான் ஆகணும்னு சொல்லி லோன் கேட்டால் தரமாட்டேன். ஸோ இது பேர் தான் விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற சட்டம். இன்றைக்கி பழையபடி வந்து மனு தர்மம் என்று சொல்லப்படுகின்ற சட்டம் இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களால் படிச்சிருக்க முடியுமா? சவுக்கு சங்கரால் படிச்சிருக்க முடியுமா? இல்லை இங்கே இருக்க நிறையா நபர்களால் படிச்சிருக்க முடியுமா? யாராலையும் படிச்சிருக்க முடியாது. அப்போ அந்த விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்கன்னா எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணாங்க. அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கு எதிராக போராட்டமே செய்யாமல் வாயை மூடிக்கு இருந்த கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதி கேட்டாங்க இல்லையா, நிதி எவ்வளோ கொடுத்தாங்க? இப்போ சமீபத்தில் நிதி ரிலீஸ் பண்ணாங்க, 293 கோடி எவ்வளோ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இவங்க கேட்டது 43,000 கோடி. 43,000 கோடி எங்கே இருக்குது? வெறும் 293 கோடி எங்கே இருக்குது? பெட்ரோல் டீசல் விலை வந்து இவங்களே 1200 வரைக்கும் ஏற்றுவாங்களாமா, இவங்க ஏற்றிட்டு வந்து வெறும் 100 ரூபா குறைப்பாங்களாமா. சரி, யாரா ஏற்றுனா அப்படின்னு கேட்டால் நாங்கள் தான் ஏற்றுனோம். யாரா குறைச்சது? நாங்கள் தான் குறைச்சோம். இது கிஃப்ட்டு. யார்? மோடி அரசாங்கம் சொல்லுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மக்கள் மன்றத்தில் சொல்லி மக்களை வந்து அரசியல் விழிப்புணர்வு அடைய செய்ய வைக்காம மாறாக வந்து ஒன்னத்துக்குமே ஒப்புச்சப்புக்கு லாய்க்கில்லாத எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியை ப்ரொமோட் செய்வதற்காக மட்டுமே savukku Sankar என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசியல் புரோக்கர் மீடியா நடத்துகிறார் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் இல்லையா? உள்ளபடியே அவங்களுக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா நெஞ்சுரத்தோட எதிர்த்து நிற்கட்டுமே, நெஞ்சுரத்தோட எதிர்த்து நிற்கட்டுமே. இன்னைக்கு இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு கட்சி தானே. இந்திய நாடை பொறுத்தவரைக்கும் இரண்டே இரண்டு சித்தாந்தங்கள் தானே. ஒன்று ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம், இன்னொன்று சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம். இந்த விஷயத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரோட நிற்க போகிறாங்க? சனாதனத்துக்கு பக்கம் நிற்க போகிறாங்களா இல்லை ஜனநாயகம் பக்கம் நிற்க போகிறாங்களா? சனாதனத்தின் பக்கம் நிற்பதாக இருந்தால் மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். ஜனநாயகத்துக்கு பக்கம் நிற்கிறோம் அப்படின்னா நீங்கள் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். நான் எனக்கு காங்கிரஸும் வேணாம், எனக்கு மோடியும் வேணாம் அப்படின்னா நீங்கள் நடுநிலை வகிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன அர்த்தத்தில் நடுநிலை வகிக்கிறீங்க? அப்போ நீங்கள் வாக்குகளை பிரிப்பதற்காக மட்டும் தான் வேலை பார்க்குறீங்க. அப்போ ஒன்றத்துக்குமே லாய்க்கில்லாத கட்சி யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒன்றத்துக்குமே லாய்க்கில்லாத கட்சியை பிடிச்சிக்கிட்டு நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். காவல்துறை அதிகாரிகள் உங்களை தட்டி தூக்குனது என்பது தப்பே இல்லை என்பதை கூறிக்கொண்டு savukku Sankar அவர்களுக்கு விரைவில் மாவு கட்டு போடப்படும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.